New Filmalaya நேயர்களுக்கு சினி முருகனின் நன்றியும் வணக்கமும்.
வணக்கம் முருகன்.
வணக்கம் சார்.
என்ன அஜித்துக்கு வந்து விருது கொடுத்துருக்கு மத்திய அரசு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது பற்றி என்ன சார் நினைக்கிறது?
ஆ ம்
கலைத்துறையில் சிறந்து விளங்கிய நபர்களுக்கு வருட வருடம் விருது கொடுப்பதோ இல்லை குடியரசு தினத்தப்போ இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வர்றதோ சகஜம்தான். அந்த வகையில் நடிகர் அஜித்குமார் அவர்கள் தன்னுடைய பணி எவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு, எந்த மாதிரி திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு, நாட்டுக்கு எதிரான திரைப்படங்கள் இருக்கா, இந்திய அரசாங்கத்துக்கு எதிரான திரைப்படங்கள் இருக்கா, மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான திரைப்படங்கள் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலந்து ஆலோசித்து தான் இந்த விருதுகளை வழங்குவாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த வருடம் பத்மபூஷன் விருது நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு பெறப்பட்டுள்ளது. இதில் சந்தோஷப்பட வேண்டிய செய்தி தான். இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னும் சொல்ல போனால் இந்த விருது வாங்குறதுனால அஜித்குமார் அவர்களுக்கு பெருமையான ஒரு விஷயம்தான். ஏன்னா பல விருதுகள் அவர்கிட்ட இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எந்த விருதுகள் இருந்தாலும் அதை சுச்சமாக மதிச்சுட்டு அட போங்கப்பா எனக்கு அதெல்லாம் பெருசாக ஈடுபாடு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து அவர் வேலையை பார்த்துட்டு அவர் போயிட்டே இருப்பார். ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ற மாதிரி அவர் செய்கிற தொழிலே கடவுளாக நினைக்கிறாரு. அந்த தொழிலை கரெக்டாக போய்கிட்டே இருக்காரு. யாரையும் ஏமாத்துறது கிடையாது, எவன் குடியும் கெடுக்கிறது கிடையாது, எவங்கிட்டையும் காசை பிடுங்கிறது கிடையாது, எந்த டிஸ்ட்ரிபியூட்டர், விநியோகஸ்தர், தயாரிப்பாளர், டைரக்டரையும் அழிச்சது கிடையாது. நீங்கள் எடுத்து போயிட்டு பாருங்கள், அவருடைய அடி, அதாவது ஒரு வேதாளம் திரைப்படத்தில் கூட சூரிய அவர்கள் ஒரு விஷயம் சொல்லுவார், இவனை எதிரியா நினைக்கிறவன் கூட அவன் அடி மனசுல அட்மையர் ஆகாம இருக்க மாட்டான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் அதுக்கு சிறந்த உதாரணம் தான் நடிகர் அஜித்குமார் அவர்கள். ஏன்னா இவரை எதிரியா நினைக்கிறவங்க கூட அவங்களோட அடி மனசுல இவரை பத்தி அட்மையர் ஆகாம இருக்கவே முடியாது. உண்மை சொல்ல போனா இதான் விஷயம். ஸோ அதனால அந்த பத்மபூஷன் விருது கொடுத்தது அஜித்குமார் அவர்களுக்கு பெருமையான ஒன்று தான். இதுல வந்து பெருசா பேசுறதுக்கு பெரிய இதுவும் இல்லை. கிடைக்க வேண்டிய, அதாவது கரெக்டான நபர்களுக்கு கரெக்டான டைம்ல கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இதுல தெளிவாக சொல்லணும்.
அதேமாதிரி அஜித் வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காரு. கொஞ்சம் சமயத்துக்கு முன்னாடி கார் ரேஸில் அவர் இது வாங்கியிருக்கார், மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த விருது கொடுத்தோன்னே மோடி அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க.
சார், விருது வாங்கும்போது வந்து மத்திய அரசும் ஜனாதிபதி அவர்களையும் பாராட்டுவது எல்லாருடைய அது வந்து இயல்பு. இது வந்து ஒரு நாகரிகம்னு சொல்லுவாங்க. இந்த நாகரிகத்தை கரெக்டாக பின்பற்றாரு. எனக்கு விருது கிடைச்சிச்சு வேணாம்ப்பா நீயே வச்சுக்கப்பா நான் சொல்லுவாங்க எந்த நபராச்சும், நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி வந்து விருது கிடைச்சதுக்கு காரணம் யாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள். அந்த விருது கொடுக்க போவர் யாரு? நம்ம இந்தியாவுடைய முதல் குடிமகனான ஜனாதிபதி அவர்கள். அவர்கள் கையால் வாங்கும்போது வந்து ஏன்னாப்பா பத்மபூஷன்லாம் எனக்கு வேணாம்ப்பா, நானும் அந்த விருதெல்லாம் எதிர்பார்க்கலப்பா, நீங்களே வச்சுக்கப்பா, நான் பேட்டி கொடுக்க முடியும், நன்றிகள் தான் தெரிவிப்பார். இந்த மாதிரி அவங்க அவங்க கையால் வாங்குறது ஏங்க ஒரு ஒன்றும் இல்லை சார். இங்கே ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற சார். பிரதமர் மேலே, நாட்டோட முதலமைச்சர் மேலே, யார் வேணாலும் இருக்கின்ற சார். இப்போ எனக்கு ஒரு கட்சியை பிடிக்கும், உங்களுக்கு ஒரு கட்சியை பிடிக்கும். இப்போ அதுக்காக உங்களுக்கு பிடிச்ச கட்சி தலைவர் ஆட்சியில் இருக்கும்போது அவர் கையால் விருது வாங்கும்போது நான் வேணாம் நான் சொல்ல முடியும்? எனக்கு இந்த கட்சி தலைவர் பிடிக்காதுங்க, எனக்கு விருதெல்லாம் வேணாம், எங்கள் ஆட்சி ஓட்டினா இப்போ விருது வாங்கிட சொல்ல முடியும் யாராச்சும்? அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம அந்த அந்த மனிதரை போயிட்டு பார்த்தாலும் நமக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருந்தாலும் எனக்கும் அவர் தான் பிரதமர், உங்களுக்கும் அவர் தான் பிரதமர். அதே மாதிரி தான் தமிழகத்தை பொறுத்தவரை எனக்கும் முதல்வர் ஸ்டாலின் தான், உங்களுக்கும் முதல்வர் ஐயா ஸ்டாலின் தான். ஸோ நமக்கு பிடிக்குது பிடிக்கல அது அடுத்த விஷயம். நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருந்துட்டு போங்க. ஆனால் ஒரு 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 பிரதமர் மூலமாக ஒரு மாநில முதலமைச்சர் மூலமாக வரும்போது அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்துவது ஒரு நாகரிகமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை தான் திரு அஜித்குமார் அவர்கள் பண்ணியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய சட்டத்திட்ட அமைப்புகளையும் இந்திய அரசாங்கம் சொல்ற வழிமுறைகளையும் இந்தியாவுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கரெக்டாக கடைபிடிச்சிட்டு இருக்க நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அதுல முதன்மையான நடிகர் திரு அஜித்குமார் அவர்களை சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக எந்த சதி திட்டமும் அவர் தீட்டதும் கிடையாது. இந்திய அரசாங்கத்துக்கு எதிராகவோ தமிழக அரசாங்கத்துக்கு எதிராகவோ அவர் எந்த விதமான செயலில் ஈடுபட்டதும் கிடையாது. இங்க நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை நடிகர்கள் தங்களுடைய சுயலாபத்துக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இவர் எந்த அரசியல் கட்சியிலையும் கிடையாது, எந்த அரசியலுக்கு சாதகமான விஷயங்களையும் பேச மாட்டாரு, எந்த அரசியல் தலைவருக்கும் சப்போர்ட் பண்ணது கிடையாது. தேர்தல் வரும்போது தன்னுடைய ரசிகர்கள் சுயலாபத்துக்காக பயன்படுத்தாத நடிகர். உண்மை சொல்ல போனா இன்னைக்கு இருக்கிற ரசிகர்களை எடுத்து பாருங்க, தங்களுடைய சுயலாபத்துக்காக சுயநலத்துக்காக இதுவரை அரசியலில் தங்களுடைய அரசியலில் விட்டுருங்க, தனிப்பட்ட வாழ்க்கையில கூட தங்களுடைய சுயலாபத்துக்காக சுயநலத்துக்காக பயன்படுத்தாத முதன்மையான நடிகர் யாருன்னு பாருங்க, இவரை தான் இருப்பார். உண்மை சொல்ல போனா முதன்மை நடிகர் முதல்ல இவர் தாங்க சொல்லலாம் அப்படின்னா இவர் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு மனிதரை பத்மபூஷன் விருது கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவிக்கிறார். இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. நன்றி இதுக்காக ஒண்ணு வந்து பிஜேபி பின்னாடி அரசியல் சூழ்ச்சி நடக்குது, அதனாலதான் விஜய் அவர்களை இது பண்றதுக்காக அஜித்துக்கு ஓட்டு இது கொண்டுறாங்க, இவருக்கு கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் எந்த கட்சியையும் சாராதவர். முதல் விஷயம் புரிஞ்சுங்க. ரஜினிகாந்த் எப்படியோ அனைத்து கட்சிகளையும் அனைத்து அரவணைச்சிட்டு செல்வாரோ அதே மாதிரிதான் என்ன ஒண்ணு ரஜினிகாந்த் அவர்கள் வெளிப்படையா வெளியில வந்து பேசுவாரு, எல்லாரும் கூட இயல்பா இருப்பாரு. அஜித்குமார் அவர்கள் தான் உண்டு வேலை உண்டு இருப்பார். அவ்வளவுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்.
ஓட்டை மட்டும் கரெக்டாக போட்டு விடுறார், அவ்வளோதான்.
உண்மைதான் சார்.
குடிமகனா கரெக்டாக பண்ணிட்டு இருக்கார்
ஒரு இந்திய குடும்பத்தினுடைய ஜனநாயக கடமையை அவர் ஆற்றிட்டு போய்கிட்டே இருப்பார்.
கடமையை.
அதான் அவரு அவருக்கு உண்டான உச்சபட்ச அரசியல் அறிவு. அவ்வளவுதான். அவருக்குள்ள விருப்பு வெறுப்பு எல்லாம் இருக்கும் சார். அதை வந்து வெளியில காட்டிக்க மாட்டார்.
காட்டு.
அவ்வளவுதான்.
அடுத்த சார், இவ்வளோ பெரிய விருது கொடு வந்திருக்கு அஜித்துக்கு. ஆனால் எந்த நடிகர்களும் அதுக்கு வாழ்த்து சொன்னது மாதிரி ரொம்ப அதிகமாக யாருமே வாழ்த்து சொல்லாததுக்கு என்ன?
இல்ல இல்ல சார், நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க சார். தெரிவிக்காமலாம் யாருமே கிடையாது.
ஆ
சக நடிகர்களும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
ஆ
நான் இப்போ சிவகார்த்திகேயன்லேருந்து தனுஷ்லேருந்து எல்லாருமே வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க சார். பல இயக்குனர்கள், பல நடிகைகள், பல கலைஞர்கள், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அறிக்கை விட்டுருக்காங்க.
ம் ம்
நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு எங்களுடைய வார்த்தைகளை தெரிவிச்சுக்கொண்டு அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. அதெல்லாம் ஒரு சும்மா கதை சார். இவங்க சொல்றாங்க விஜய் வந்து கொடுக்கல, அது ஏன்னு தெரியல.
விஜய் விஜய் கொடுத்துருக்காரா வாழ்த்து? ஆ
சமகால போட்டியாளர், சமகாலத்துல வந்த நண்பர்னு வேற அவர் தான் சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாரு. நாம கூட சொல்லலை, இங்க சமூக வலைதளத்துல சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
நண்பர் அஜித் மாதிரி கோட் போட்டு வரலான்ட்டு மாஸ்டர் போட ஐசிஐ அவர் தான் பேசினாரு. இப்போ இவருடைய இப்போ கடத்த படம் கோட் திரைப்படத்துல நாங்கள் அஜித்துக்கு ரெஃபரன்ஸ் வச்சிருக்கோம், நுனி நாக்கில் தேட்டரே தெரிக்கும் அப்படின்லாம் வந்து இவங்க தான் பேசினாங்க. அவருடைய பட ப்ரொமோஷன் கூட இவர் தான் தேவைப்பட்டாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலன்னு தெரியல. ஒருவேளை வந்து விஜய்க்கு வந்து என்னடா இது நம்ம இவ்வளோ பண்றோம், நம்ம இணையதள கூலிகளை வச்சு இவ்வளோ மாராடிக்கிறோம், நமக்கு ஒண்ணுமே வரலையே, இந்த மனுஷன் ஒன்றுத்தையும் கண்டுக்க மாட்டேறான், ஒன்றும் மாட்டேறான், அவன் மட்டும் நான் வேலை உண்டவனு போயிட்டு இருக்கான், அவனுக்கு விருதுகளை தேடி தேடி வருதுன்ற ஒரு பொறாமையில கூட இருக்கலாம்.
ம்
அதுக்காக வந்து நம்ம விஜய் மீது வன்மத்துல சொல்ல, ஒருவேளை இந்த மாதிரி பொறாமை கூட இருக்கலாம். நம்ம பணம் பட்டம் உதவியெல்லாம் வந்து இணையதள கைக்கூலிகளை வச்சு இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்கு ஒண்ணுமே வந்து சேர மாட்டேங்குது. ஆனா இந்த மனுஷன் இணையதளத்துல ஒரு கூலி ஆட்கள் கிடையாது, இணையதளத்துல ஒரு சொம்படிக்கிற ஆட்கள் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது, தேட்டர் ஓனர்ஸ் கிடையாது, இது யாரையும் கண்டுக்கிறது கிடையாது. நீ என் படம் வரும், நல்லா இருந்தால் ஓட போகுது, நல்லா இருந்தால் போகல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அந்த மட்டும் போயிட்டு போயிட்டே இருக்காரு. ஆனால் இங்கே அப்படி இருக்கிற நடிகருக்கு விருதுகள் தேடி வருது, மரியாதை தேடி வருது, மாலைகள் தேடி வருது, எல்லாமே தேடி வருது. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்க முடியும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரேஸ்ல கலந்து வெற்றி பெற்றது கூட ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கல. ஏன்னா அப்பேற்பட்ட ஜாம்பவான்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் கூட வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க.
இப்போ இதுலையோட இதுக்கு அவங்க ரெண்டு பேரும் இன்னும் வாயை திறக்கலையே.
பண்ணுவாங்க சார், விருதுகள் வாங்கிட்டு வரும்போது வீடியோ வரும்போது அப்போ வாழ்த்துக்கள் போடுவாங்க சார். இப்போ உடனே எப்போ அஜித்குமார் பத்மபூஷன் விருது வாங்கிட்டு வரப்போ உடனே ரஜினிகாந்த் ட்விட்டு போட்டுருணுமா, உடனே போட்டுருணுமா?
ம்
பொறுமையாக கூட தான் போடுவார்.
அதான் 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 மரியாதை.
இல்லை சார், பொறுமையாக விருதுகள் வாங்கும்போது அவர் கையால் விருது வாங்குற அந்த ஃபோட்டோ பார்த்து கூட தான் போடலாம்.
ம்
கமலஹாசன் அவர்களும் ஐயோ போடலாம். ஏன்னா அவர் எந்த கட்சியும் சாராதவர் சார். அவர் இன்னும் சொல்ல போனால் ஒரு அன்பு தம்பி மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுக்கு, ரஜினிகாந்த் அவர்களுக்கும் கமலஹாசன் அவர்களுக்குமே திரு அஜித் அவர்கள் வந்து ஒரு அன்பு தம்பி மாதிரி தானே அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பு தம்பி, யாருமே வந்து விரோதம் நினைச்சது கிடையாது இல்லை. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து உங்க பொண்ணு வந்து இந்த படத்துல இந்த மாதிரி வேதாளம் படத்தோடைய ஸ்டில்ல வச்சு கேட்கறாங்க, ஒரு கேள்வி கேட்கறாங்க கமலஹாசன் கிட்ட. இதை பார்க்க உடனே என்ன சார் உங்க ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய போட்டி நடக்குது சார் அப்படின்னாங்க. ஏன் இதை போட்டின்னு எடுத்துக்கிறது, எல்லாம் வளர்ச்சின்னு எடுத்துக்க அப்படின்னாரு. என் பொண்ணு வந்து பல நடிகர்கள் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆனா இந்த ஒரு நடிகரை வந்து சொல்லும்போது நிறைய மரியாதையா இருக்குப்பா அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப பாத்துங்க, மரியாதை என்பது எங்க இருந்து வரணுன்றது யோசிச்சு பாருங்க நீங்க. அப்போ வந்து ஸ்ருதிஹாசன் அவர்களே வந்து தன்னுடைய அப்பா கமலஹாசன் ஐயா கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மனிதனை மாதிரி ஒரு மரியாதைக்குரிய நபரை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைன்ட்டு அவரே சொல்றாருங்க. இதுக்கு மேல நமக்கு என்ன விளக்க வேணும்? அப்பேற்பட்ட ஒரு நல்ல மாமனிதர் தான் அஜித்குமார். நாளைக்கு தானா வந்து பாராட்ட போறாங்க. இதுல ஒண்ணு ஏன்னா அவங்க எல்லாமே வாங்கினவங்க சார், வாங்கினவங்க அவங்க ஆல்ரெடி ரஜினிகாந்த் அவர்களும் பத்மபூஷன் வாங்கியிருக்காரு, கமலஹாசன் அவர்களும் பத்மபூஷன் வாங்கியிருக்காரு, இப்போ சமீபத்தில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பத்மபூஷன் வாங்கியிருக்காரு. அடுத்தது ஐந்தாவது இடத்துல இப்போ வந்து இவர் வந்திருக்காரு. அவ்வளவுதான், ஐந்தாவது நடிகராக இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சார், ஒரு படத்துல வந்து நீ எத்தனை படம் நடிச்ச, எத்தனை வருஷமா கலைத்துறையில இருக்க, எவ்வளோ படம் வசூலாச்சு, எந்த தயாரிப்புக்கு நீ படம் பண்ண, எந்த இயக்குனர் நீ படம் பண்ண, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க சார். இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கறதுக்காக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இது கிடையாது.
எப்படி சிறந்து விளங்கியிருக்க, நாட்டுக்காக உன்னால் என்ன நடந்திருக்கு, உன்னோட தனித்திறமை தனித்துவம் என்ன, உங்களுடைய விஷயம் என்ன, உங்களுடைய சுயலபம் என்ன, உங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்ன, திரையுலகுக்காக உங்களுடைய பணிகள் என்ன, இந்த மா நாட்டு மக்களுக்காக உங்களுடைய பணிகள் என்ன, இப்படி எடுத்து பார்த்து தான் சார் எல்லா கேட்டகரியிலுமே ஒவ்வொரு அவார்டு கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தன்னை சிறந்த மனிதனாகவும் சிறந்த நடிகனாகவும் சிறந்த மனிதாபிமானமிக்க மனிதராகவும் சிறந்து விளங்கியவர்கள் இப்போ இருக்கிற விஷயத்துல அவர் தான் முதன்மையில இருக்கார். அதுக்காக அந்த அவார்டு கொடுக்குறாங்க.
சரி சார், நம்ம படம் ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுதுல்ல, அவர் படம் இப்போ இருபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்கு. அதை வந்து அது டைரக்டருக்கு வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு, பிடிக்கல. அப்புறம் அவர் தான் இந்த சிடியை கொடுத்து இந்த கதையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி நஷ்ட ஈடு ஆயிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார் இரு சார் இப்போ யார் சார் இங்கே ரீமேக் பண்ணால் இப்போ எடுக்கிறவங்க எல்லாம் எந்த படத்தையும் சுடுறதே கிடையாதா? இவங்க ஓப்பனாக தெளிவாக சொல்லிட்டு தானே பண்ணியிருக்காங்க. நாங்கள் இந்த படத்துலேருந்து எடுத்திருக்கோம், அந்த படத்துலேருந்து எடுத்திருக்கோன்னு வந்து யாருமே சொல்கிறதே கிடையாது. சொல்லாமல் திருடி எடுக்கிறவங்களுக்கும் இந்த படத்துடைய கதை தான் இது அஜித்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்குன்னு ஓப்பனாக சொல்கிறாங்களே, இதில் என்ன பெரிய இது இருக்குது? இவங்க மறைச்சி எடுத்தாங்களா படத்தை?
இல்லையா? ஆனால் ரைட்ஸ் வாங்காமல்ல பண்ணிட்டாங்க
ரைட்ஸ் வாங்காமலே எப்படி சார் ஒரு படத்தை படம் பண்ண முடியும்?
இல்லையா? இப்போ கடைசியாக கோ கோர்ட் வரையும் கேஸ் கொடுத்து தானே சார் வந்திருக்கு.
யார் சார் கேஸ் கொடுத்தாங்க? அவங்க வந்து சொன்ன ரைட்ஸ் சார், சொன்ன ரைட்ஸ் சார்.
அவங்க அவங்க பிரமிடு பிரமா இல்லை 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 நான் பேரமௌண்ட் பிக்சர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க தலைவா.
இங்கே நிறைய பேர் நிறைய பேர் விஷயம் தெரிய மாட்டேங்குது சார். பேரமௌண்ட் பிக்சர்ஸ் நிறுவனம் கிட்ட முதல்ல ஒரு ஒரு திரைப்படம் நீங்கள் வந்து அஃபிஷியலாக ரீமேக் பண்ணி எடுக்கிறீங்களோ இல்லை அந்த படத்தை வந்து பாதி காட்சி அமைப்பு எடுக்கிறீங்களோ, அந்த படத்தோடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி நிறுவனத்துடைய பர்மிஷன் இல்லாமல் முதல்ல எடுக்க முடியாது.
முடியாது.
ஆனால் இவங்க முதல்லயே பேசிட்டாங்க, நீங்கள் படம் எடுங்க சார், நாங்கள் ரைட்ஸ் உண்டான அமௌண்ட் நாங்கள் கடைசியில் சொல்கிறேன்ட்டாங்க.
சரி,
கடைசியில் போய் போட படம் போட்டு காட்டும் போது இருங்க சார், படம் போட்டு காட்டும் போது என்னன்னா எங்களுக்கு இந்த ஏமா இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எங்களுக்கு இந்த அமௌண்ட் செட் ஆகாது, கொஞ்சம் அதிகமாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டது.
நீங்க தான் புது கதை சொல்றீங்க. ட்ரெய்லரை பார்த்துட்டு தான் அவங்க வந்து
இதுதான் நியூஸ் இருக்கிறதுலே, இதுதான் நியூஸ். இவங்க ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த கதைலாம் ஒன்றுமே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் அவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கும் இவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கும் ஒத்து வரல. அதனால கொஞ்சம் இழுப்பு இருந்துச்சு. அதனால தான் ரிலீஸ் டேட் தள்ளி போச்சு. அவங்க வந்து அஃபிஷியல் காப்பியை வந்து கொடுக்கல, சென்சார் போர்டு அப்ளை பண்ண முடியல, படத்தோட சொன்ன டேட்டு ரிலீஸ் பண்ண முடியல. இதுதான் ரீசன். அதுக்கப்புறம் இப்போ சுமூகமான தீர்வு எட்டி ஒரு அவங்க கேட்ட அமௌண்ட்டை ரெடி பண்ணி ஓகே பண்ணி படம் கொடுத்துட்டாங்க. சென்சார் ஆயிடுச்சு, படம் ரிலீஸ் டேட் தள்ளி போயிடுச்சு. கரெக்டாக இப்போ சொன்ன டேட்டுக்கு பிப்ரவரி ஆறாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. இதுதான் நடந்த நிகழ்வு. இவங்க ஆளாளுக்கு வந்து படம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாமல் இவங்க திருட்டுத்தனமாக படம் எடுத்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமல் வந்து இவங்க படத்தை சீடியை உருவிட்டாங்க இப்படின்னு சொல்கிற இவங்க கட்டுக்கதைகள்லாம் தயவுசெய்து நம்பாதீங்க. படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இதுதான் இஷ்யூ நடந்தது. அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டு இந்த படத்தை கரெக்டாக வந்து அவங்க சொன்ன அமௌண்ட்டுக்கும் இவங்க சொல்கிற அமௌண்ட்டுக்கும் ஒத்து வராமல் இருந்தது. அதனால தான் அவங்களுடைய அந்த அஃபிஷியல் பேப்பர் கொடுப்பாங்க சார், ரீமேக் ரைட்ஸுக்கு நாங்கள் முழு சம்மதம் தரோம்னு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கொடுப்பாங்க ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த சென்சாருக்கு அப்ளை பண்ணும்போது அது இருந்தால் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அப்ளை பண்ணதுக்கப்புறம் கேஸ் போட்டால் படம் சொன்ன டேட்டு ரிலீஸ் ஆகாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் படத்துடைய சென்சார் அப்டேட்டும் வராமல் இருந்தது. படத்தோட ரிலீஸ் டேட்டும் நாங்கள் சில காரணங்களாக தள்ளி வைக்கிறோம். நியூ இயர் அன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். இதுதான் ரீசன். இப்போ சுமூகமான முடிவு எடுத்துட்டு இப்போ அவங்களுக்கு தேவை வேண்டியதை முடிஞ்சு எல்லாம் முடிச்சிட்டாங்க. படமும் சென்சார் ஆயிடுச்சு, படமும் ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இவங்க ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த எந்த கதையும் உண்மையான கதையே கிடையாது. எப்படி ஓடும் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி டேரக்டர்லாம் இங்க இருக்காங்க. ஏற்கனவே வந்த ஒரு படத்தை இப்போ ரீ இப்போ அதே கதையை எடுத்து உல்டா பண்ணி ரிலீஸ் பண்ணி அதே இன்னொரு லாங்குவேஜில் போய் எடுத்தானே அந்த மாதிரி திட்டு படங்கள்லாம் இங்க எடுக்கிற நிறைய டேரக்டர் இருக்காங்க. அந்த மாதிரி டேரக்டரும் அஜித் விரும்ப மாட்டார். அந்த மாதிரி ஒரு திருட்டுத்தனமாக படம் எடுத்து நம்ம வியாபாரம் பார்க்கலான்ற விஷயத்தையும் அஜித் அவர்கள் விரும்ப மாட்டார். இதுதான் உண்மை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.